சேக்கிழார் பெருமான் காட்டுகின்ற வடிவங்கள் எல்லாம் முத்தியின் அம்சமாகவே காட்டுகின்றார். இங்கு இருக்கக்கூடிய பெருமான் சிவலோகத்தை காட்டுகின்றவராக முத்தியை காட்டுகின்றார். அம்மை திருவண்ணீற்றாக முத்தியினுடைய வடிவம், பராவணம் ஆவது நீரு என்று அவருடைய திருவாக்கு. அப்படி எல்லாம் முத்தியினுடைய சொரூபமாக இருக்கின்ற இந்த தலத்திற்கு முத்திபுரம் என்றே ஒரு திருப்பெயர் விளங்கப்படுகின்றது. அதனினும் சிறப்பாக இந்த தலத்திற்கு ஆச்சாள்புரம் என்றால் ஆயாள்புரம் என்ற ஒரு குறிப்பும் உண்டு, அம்மையினுடைய சிறப்பை குறித்து. இன்னும் சிறப்பாக ஆச்சாரியார் புரம் என்ற அந்த திருநாமம் தான் கால போக்கில் மருவி ஆச்சாள்புரம் என்று வருகின்றது. அதுவும் சரிதான். இன்றைக்கு அந்தணர்கள் குடும்பத்திலே தலை சிறந்தவர்களை ஆச்சாள் என்று சொல்லுகின்ற வழக்கம் இருக்கின்றது இன்றைக்கும். அந்த வகையிலே ஆச்சாரிய பெருமான் இங்கே வீடு வேறுற்ற தலம் என்பதால் அவருடைய அந்த சிறப்பையே கருதி இந்த தலத்திற்கு பெயர் அமைந்தது போல ஞானசம்பந்த பெருமான் தான் சைவ சமயத்துடைய தலைமகன், தவ முதல்வன் என்று சேக்கிழார் பெருமான் காட்டுவது போல, அதனால்தான் சமயாச்சாரியர்களுள் அவர் முதல்வராக இருக்கின்றார். திருமுறைகளுள் அவர் பாடிய செந்தமிழே முதல் மூன்று திருமுறைகளாக அமைந்திருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆகையினாலே ஞானசம்பந்த பெருமானை இங்கே பிரதானமாக அமைத்து தொடர்ந்து இந்த சுற்று வட்டார பகுதியிலே ஆலால சுந்தரம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது, மணிவாசகம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது, அதுபோல நீலகண்டம் என்று இந்த நீலகண்ட நாயனார் பெருமானோடு ஐக்கியமான தலம் நீலகண்டம் என்று ஒரு ஊர் பெயர் இருக்கின்றது. இவற்றோடு நம்முடைய மாதானம் அருகிலே பச்சை மாதானம் என்ற பெயரில் அமைந்த ஊரிலே அப்பர் சுவாமிகளுக்கு தனி கோயில் தனியாக அப்பர் சுவாமியை குறித்து அங்கே இருக்கின்றது, திருநாவுக்கரசு பெருமானை குறித்து இருக்கின்றது. இப்படி நான்கு குரு முதல்வர்களும் வீற்றிருந்து அருளுகின்ற இந்த திருத்தலம் இன்றைக்கு உலக புகழ் பெற்றிருக்கின்றது. நான்கு குருமகா சன்னிதானங்கள் இங்கே வந்திருக்கு எழுந்தருளி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய சமயாச்சாரியார்கள் போல. அந்த குறிப்பை உணர்த்துகின்ற வகையிலே நம்முடைய இருபத்தி ஆறாவது குருமணிகள் திருநாவுக்கரசு பெருமானுக்கு மூலாலயம் அமைத்த பொழுது விமானத்திலே நான்கு திசைக்கும் நால்வரை அமைத்தார்கள். அதுபோல இந்த தலம் ஞானசம்பந்த பெருமானுக்கு சுற்றாக மூவர் பெருமக்களும் எழுந்தருள் இருக்கின்ற சிறப்பு அமைந்திருக்கின்றது. அதை விடவும் இதுவரை யாரும் அதனை கண்டு ஆராய்ந்திருக்க மாட்டார்கள். இந்த தலத்தில் மட்டும்தான் திருஞான சம்பந்த பெருமான் சின்முத்திரையோடு கையிலே திருமுறை ஏட்டை தாங்கிக் கொண்டு குரு வடிவமாக தென் திசையை நோக்கி தென்முக கடவுளாக இன்றைக்கு குருவாரம். இந்த இந்த நாளிலே இதனை நாம தெரியும். தாளம் கிடையாது, பொற்கிண்ணம் கிடையாது, சுட்டி காட்டுகின்ற கை கிடையாது. அது சுட்டி காட்டியது புறத்திலே பெருமானுடைய திருவருளை காட்டியது. தாதையார் நமக்கு அப்படி காட்டுவதாக தெரியும். இங்கே அவர் அடைந்த நிலையை சின்முத்திரையாக கையிலே அமைத்து அம்மை அந்த தோத்திர பூர்ணாம்பிகை வலது பாதத்திலே இருக்க, இடப்பாதத்தில் இருப்பது இடப்பாதத்தை கொடுத்த பின்பு இங்கே அதற்கு முன்னமே அவர் சிவசோதியில் கலந்த நிலையால் வலது பாதத்திலே பாதத்திலே தோத்திர பூர்ணாம்பிகை வீற்றிருக்க ஞானசம்பந்த பெருமான் திருமுறையை தன்னுடைய கையிலே தாங்கி இதை சிந்திக்கும் பொழுது ஞானசம்பந்த பெருமான் ஒரு மணவாள கோலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற கோலமே எங்களுடைய குருஞான சம்பந்த பெருமான் முனி வடிவத்திலே எழுந்தருளி சின்முத்திரை கையிலே திருமுறை ஏடு என்று கொண்டு நமக்கு அருளுகின்ற சிறப்பு நம்முடைய தர்மயாதீனத்திற்கு அமைந்திருப்பதை இந்த நேரத்தில் எண்ணி அடியை சிந்தித்து இங்கே பதிவு செய்கின்றேன். அப்படிப்பட்ட திருஞான சம்பந்தரும் குருஞான சம்பந்தரும் கொண்டிருக்கின்ற தர்மயாதீனத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவிலே மிகப்பெரிய அற்புதம் நிகழ்ந்திருக்கின்றது. இன்றைய தினம் சீர்காழி கும்பாபிஷேகத்தின் பொழுது ஒரு கோடி முறை திரு எழுகூற்றிருக்கையை ஓத வேண்டும் என்று மகாசன்னிதானம் படித்த பொழுது உலகெல்லாம் உள்ள அடியார் பெருமக்கள் பல்வேறு சமயத்தவர்கள் எல்லாரும் ஓதினார்கள். அதனுடைய பயனாக பதினாறு நான்கு இருபத்தி மூன்று அன்று பிற்பகல் ஒரு மணிக்கு நம்முடைய சீர்காழி திருக்கோயில் வளாகத்திலேயே திருமுறை செப்பேடுகள் நானூற்று தொண்ணூத்தி நான்கு ஏடுகள் கிடைத்தது. முதலில் கிடைத்த திருப்பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம் தான். அந்த அற்புதம், அந்த நிகழ்வு நாம் எண்ணி எண்ணி திகைத்திருக்கக்கூடிய நிலையிலே இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த தலத்திலே ஞானசம்பந்த பெருமான் முத்தி எய்தும் பொழுது நமச்சிவாயம் பதிகத்தை அருளி செய்த சிறப்பை எல்லாரும் உணர்ந்து ஓத வேண்டும் என்று குருமகா சன்னிதானம் அவர்கள் பஞ்சாட்சர சன்னதியிலே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்ற பதிகத்தை லட்சம் முறை ஓத வேண்டும் என்று தொடங்கி வைத்தார்கள். ஒரு லட்சம் மகாசன்னிதானத்தினுடைய திருவுள்ளம், அன்பர்களுடைய திருவுள்ளம் அதை பல லட்சமா லட்சமாக ஆக்கி இன்றைக்கு ஐந்து ஆறு லட்சங்களை தாண்டி அந்த பதிகம் பாராயணம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாராயணத்துடைய பயன் பலன் ஒரு லட்சத்தை தாண்டும் பொழுதே நம்முடைய திருபுவனம், நம்முடைய ஆதின கிராமமாக அருகில் இருக்கக்கூடிய வக்காரமாரி ஒரு புதைந்திருந்த சிவாலயம், பதினைந்து அடிக்கு கீழ் இருந்த சிவாலயம் இன்று வெளிப்பட்டிருக்கின்றது. எப்படி திருமுறை வெளிப்பட்டதோ அதுபோல சிவாலயம் வெளிப்பட்டிருக்கின்றது. ஏன்னா சிவாலய முனிவருக்குத்தான் அகத்திய தேவார திரட்டினை அருளி செய்து போல நம்முடைய குருமணிகளும் அந்த சிறப்பை இங்கே செய்திருக்கின்றார்கள். இந்த அற்புதத்தை நினைந்து கொண்டிருக்கும் பொழுதே நேற்றைய முன்தினம் இந்த திருக்கோயில் யாகசாலை தொடக்கத்திற்கு கலாதர்சனம் ஆகி திருக்குடங்கள் எல்லாம் இங்கு வந்த பொழுது குருமணிகள் கருவறைகள் எப்படி இருக்கின்றது என்று போய் பார்த்து அதை செப்பனிடுவதற்கு ஆணையிடுகின்ற தருணத்திலே ஞானசம்பந்த பெருமானுடைய மூலாலயத்தில் செவுற்றோடு அந்த நிறம் மாறாமல் கருத்த நிறத்திலே ஒரு செப்பேடு இருந்தது. இது அங்கு பூசை செய்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். செவிற்றோடு செவிற்றாக கருத்த நிறத்தில் இருந்தது. மகாசன்னிதானம் திருக்கண் நோக்கம் செலுத்தி அது என்ன என்று பார்க்க வேண்டும் என்று அதனை தெளிவாக்கி பார்த்தால் மிகப்பெரிய உலக அதிசயம். அந்த ஏட்டில் ஆயிரத்தி எட்டு முறை திருவைந்தெழுத்து எழுதப்பட்டிருக்கின்றது. அது திருவைந்தெழுத்தா என்று ஆராய்ந்த பொழுது அதற்கு சாட்சி நம்முடைய குருக்களை அவர்கள் ஜெகதீச குருக்கள் அதனை பார்த்து தெளிவாக மகாசன்னிதானம் தெரிவித்தார்கள். அதை அதனுடைய குறிப்பை ஏன் சொல்கின்றேன் என்றால், மகாசன்னிதானம் இந்த இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஒரு கோடி முறை திருவைந்தெழுத்தை எழுத வேண்டும் என்று திருவுளம் கொண்டார்கள். அதற்கு அத்துணை குருமகா சன்னிதானங்களும் எழுதி தருமையாதீனத்திற்கு வழங்கி இருக்கின்றார்கள். அப்படி இத்தனை சைவ ஆதீனங்களும் குருமகான்களும் அடியார்களும் அன்பர்களும் எழுதினால் அது ஏற்கனவே எழுதப்பட்ட அருள்வாக்காக இருக்கும் என்பதற்கு சான்றாக அது அமைந்திருக்கின்றது. வியப்பு என்ன என்றால், இப்பொழுது நாம் எப்படி எழுத வேண்டும் என்று வடிவமைத்தவோ அதே வடிவத்தில் கோடுகள் இட்டு அங்கே ஆயிரத்தெட்டு இருக்கின்றது. அது எவ்வளவு ஒரு அதிசயமாக நடந்திருக்கின்றது என்பதை எண்ணி எண்ணி மகாசன்னிதானம் அவர்கள் அந்த திருவருளையும் திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவருளையும் சிந்தித்து சொக்கநாத பெருமான் இங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய நிலையிலே இந்த கும்பாபிஷேகத்தை மிக சீரும் சிறப்புமாக இங்கே உலகமே வியக்கத்தக்க வகையில் நடாத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் தர்மயாதின கும்பாபிஷேகங்கள் தோறும் அறிஞர் பெருமக்களுக்கு விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இருபத்தி நான்கு குடமுழுக்கு என்றால் மகாசன்னிதானத்தினுடைய திருக்கரங்களால் வழங்கப்பட்ட தங்கத்தினுடைய சிறப்பு அதை பத்தால் பெருக்கினால் கிடைக்கக்கூடிய இருநூற்று நாற்பது பவுன்களை வழங்கி இருக்கின்றார்கள் இந்த கும்பாபிஷேகங்கள் தோறும். அந்த வகையில் இந்த ஆச்சாள்புரம் கும்பாபிஷேகத்திலே சிவாகமத்திற்கும் அதை சார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும் திருமுறைக்கும் தமிழ் புலவர்க்கும் நாதஸ்வர மங்கள வித்வான்களுக்கும் சிறந்த அறிஞர் பெருமக்களுக்கும் விருதுகள் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அந்த விருதுகளினுடைய முதல் சிறப்பாக இன்றைய தினம் இந்த விழாவிலே இந்த நேரத்திலே சிவாகம கலாநிதி என்ற பொற்பதக்க விருதினை குருமகாசன்னிதானத்தினுடைய திருக்கரங்களால் இங்கே பெற்று மகிழ இருக்கின்றவர் நம்முடைய போற்றுதலுக்குரிய இலுப்பூர் முனைவர் பட்ட ஆய்வாளர் சிவஸ்ரீ ஜெகதீச ஈசான சிவாச்சாரியார் அவர்கள். மிக அற்புதமாக இங்கே அவர் இந்த வேதங்களை ஓதுகின்ற பொழுது வழி வழி நடத்தினார். இவர் இலுப்பூர் தலத்திலே பிறந்து.